கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் நல்லா இருக்கும். உங்களுக்கும் தெரியும், சுகாதாரத்துறையில ஜனாதிபதி என்ன பண்ணிருக்காங்க, நீதித்துறையில என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கணும்ல. சரி வாங்க பார்க்கலாம்.
මහින්ද රාජපක්ෂ මැතිතුමන්ට, මහින්ද රාජපක්ෂ මැතිතුමන්ට, රෝහිත අබේගුණවර්ධන මැතිතුමන්ට, රෝහිත අබේගුණවර්ධන මැතිතුමන්ට, මහින්ද රාජපක්ෂ.
எனக்கே சில சில விஷயங்கள் இப்போதான், ஏன்னா எல்லாம் மறந்து போயிருச்சு. அதாவது ஆட்சிக்கு வரும்பொழுது நாங்கள் வந்து எங்களுடைய நண்பர்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, எங்களுக்குன்னு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தவங்க இன்னைக்கு அவங்க சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து.
අත්‍යවශ්‍ය භාණ්ඩ වලින් ජනාධිපතිතුමා කිව්වා ආපු ගමන් කරනවායි කියලා, අත්‍යවශ්‍ය භාණ්ඩ වලින් වැට් එක අයින් කරනවායි කියලා කිව්වා. දැන් වෙනකොට ජනාධිපතිතුමා දිවුරුම් දීලා අවුරුද්දක් වෙනවා. අද වෙනකන් අයින් කරේ නැහැ.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன், welcome to C G C Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இருபத்தி ஓராம் தேதி நம்மளுடைய இலங்கை வரலாற்றில் ஒரு அழகான நாள், அற்புதமான நாள், மறக்க முடியாத நாள். லாஸ்ட் இயர் இதே நாளில் எல்லாருமே ஒரு வெற்றி களிப்பை வந்து கொண்டாடினாங்க. பட் சைலண்டாக ஸ்மூத்தாக கொண்டாடிட்டு போனாங்க. எந்தவித வெடி சத்தங்களும் இல்லை, எந்தவித அலப்பறைகளும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஜனாதிபதியினுடைய தெரிவை வந்து சைலண்டாக கொண்டாடின வரலாறு லாஸ்ட் இயர் இதே நாளில் நடந்தது. அதாவது இப்பொழுது இருக்கக்கூடிய என்பிபியினுடைய அரசு ஆட்சி ஏற்று இதோட வந்து ஒரு வருஷம் ஆயிருச்சு. ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு வருஷம் ஆயிருச்சு இன்னையோட. சரி, என்னப்பா செஞ்சிருக்காரு அவர் வந்து இருந்ததுனால, அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றதுனால நம்ம நாடு நல்லா இருக்கா, இல்ல இன்னும் நல்லா வரணுமா, இல்ல எங்களுக்கு திருப்தியே இல்லைங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களான்றதை கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. மேக்சிமம் இந்த இந்த வீடியோ பாக்குறவங்க கமெண்ட் பண்ணாம சில பேர் பார்த்துட்டு போவீங்க. ஒரே ஒரு வார்த்தையில நல்லமா கூடாதா, நல்லமா இருந்தா ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, இல்லைன்னா நல்லம் இல்லைன்னா இப்படி ஒரு சிம்பிள் இருக்கு இல்லையா, இமோஜி இருக்கு இல்லையா, அப்படி ஒரு இமோஜியை சரி கீழே வந்து போட்டு போயிருங்க. பார்க்கலாம் இப்படி எங்களுடைய வியூவர்ஸ் வந்து எதை வந்து நினைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையாச்சும் கொஞ்சம் மெனக்கட்டு அப்படி ஒரு இமோஜியை போட்டு போயிருங்க. சரி, இப்படி இருக்கும் பொழுது இப்போ ஜனாதிபதி அவர்கள் வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு தானே. எதிர்கட்சி சார்பில் இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் சில விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் உட்பட சில சில எதிர்கட்சியில இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விமர்சனங்களை வந்து வச்சிருந்தாங்க. ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவருடைய ஃபேஸ்புக் போஸ்ட்ல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுரை மாதிரி, அதாவது சுகாதாரத்துறை, பொருளாதாரத்துறை, நீதித்துறை, இப்படி மருத்துவத்துறை எல்லா துறைகளையும் இந்த ஜனாதிபதி ஒரு வருஷத்துக்குள்ள வந்து ஏற்படுத்திய மாற்றம் என்ன அப்படிங்கிறத போட்டு இரண்டாம் வருடம் ஆரம்பிக்கும் பொழுது நான் உங்களை வாழ்த்துறோம், அடுத்த வருஷமும் சேர்ந்து நான் உங்களை வாழ்த்துறோன்ற மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் தான் அதை எழுதினாங்களா, இல்லைன்னா அதை பார்த்து நிறைய பேர் ஷேர் பண்ணாங்களா, எதுல இருந்து எடுத்தாங்கன்னு தெரியல. பட் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தது அவருடைய போஸ்ட்ல இருந்தா நான் பார்த்தேன். ஆனா நல்லா இருந்துச்சுங்க. அதை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா இந்த இது உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு இதை வாசிச்சு காமிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். பாருங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், பட் நல்லா இருக்கும். உங்களுக்கும் தெரியும் சுகாதாரத்துறையில ஜனாதிபதி என்ன பண்ணிருக்காங்க, நீதித்துறையில என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது நீங்களும் புரிஞ்சுக்கணும்ல. சரி வாங்க பார்க்கலாம். ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் வந்து போட்ட போஸ்ட்ல, நாட்டை பொறுப்பெடுத்து இன்றுடன் ஒரு வருடம் நிறைவு, இதுவரை என்பிபி அரசாங்கம் எடுத்த நடவடிக்கைகள் அப்படின்னு போட்டு டிஜிட்டல் மயமாக்கல் துறை, இந்த முதலாவது துறையில என்னென்ன பண்ணிருக்காருன்னா, தேசிய இணைய பாதுகாப்பு தலைமையகம் தொடங்கப்பட்டுச்சு இவர் வந்ததுக்கு அப்புறமா. ஓகே, டிஜிட்டல் மாற்று திட்டங்களுக்கு கவுடெக் பிரைவேட் லிமிடெட் நிறுவுதல், அரசு துறைகளுக்கு செலுத்தப்படும் பண பரிவர்த்தனைகள் கவுபே மூலமாக ஊக்குவித்தல், இ கோர்ட் திட்டத்தின் முதல் படியாக உச்ச நீதிமன்றத்தை டிஜிட்டல் மயமாக்கல், பதினெட்டு அரசு துறைகளின் சேவைகளை ஒரே இடத்தில் பெற சிங்கிள் விண்டோ பைலட் திட்டத்தை அறிமுகப்படுத்துதல், தனியார் தரவு பாதுகாப்பு சட்டத்தில் திருத்தம், வெளிநாட்டு இலங்கையர்கள் பிறப்பு திருமணம் இறப்பு சான்றிதழ்களை உடனடியாக தங்கள் நாட்டின் தூதரகங்கள் மூலம் பெறக்கூடிய டிஜிட்டல் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டது, பிசிசி இலங்கை லிமிடெட் டிஜிட்டல் மயமாக்கல், ஓய்வூதியத்துறை டிஜிட்டல் மயமாக்கல், உள்ளூர் மட்டத்தில் ஜனாதிபதி நிதி சேவைகள் மற்றும் ஆன்லைன் பதிவு தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்படல்னு சொல்லிட்டு டிஜிட்டல் மயமாக்கல் துறையில ஜனாதிபதி அவங்க என்னென்ன செஞ்சிருக்காங்க அப்படிங்கறத அவர் போட்டிருக்காரு. போக்குவரத்து துறையில ஜனாதிபதி என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்னு போது, புறக்கோட்டை பேருந்து நிலையம் மற்றும் மருதானை ரயில் நிலையம் புதுப்பிப்பு ஆரம்பம் இந்த ஜனாதிபதி வந்ததுக்கு அப்புறமா. அதாவது புறக்கோட்டை பேருந்து நிலையம் கட்டினதுக்கு அப்புறமா அறுபத்தி அறுபது வருஷமா புனரமைப்பு செய்யப்படவே இல்லை. ஆனா இந்த ஜனாதிபதி வந்துதான், இந்த அரசு வந்துதான் அதை வந்து புனரமைப்பு செஞ்சிருக்காங்க. கடவத்த மீரிகம அதிவேக நெடுஞ்சாலை கட்டுமானம் மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. தேசிய பயண கமிஷன் சட்டத்தில் திருத்தம், தனியார் மற்றும் அரசு பேருந்துகள் இணைந்து சேவைகள் வழங்கும் திட்டம் தொடக்கம், பேருந்துகளில் ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் சேர்த்தல் ஆரம்பம், போக்குவரத்து அபராதங்களை கவுபே செயலி மூலம் செலுத்தும் வசதி, போலீஸ்காரங்க கிட்ட கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, கவுபே மூலமாகவே நம்ம செட்டில் பண்ணிடலாம். அதிவேக நெடுஞ்சாலையில் கார்டு மூலம் பணம் செலுத்தும் வசதி தொடங்கப்பட்டுச்சு. பயண சீட்டு மோசடியை தடுக்க ரயில் சீட்டுகளை அடையாள அட்டை எண் கடவுச்சீட்டு எண் மூலம் சரிபார்த்தல், இலங்கை போக்குவரத்தில் இருநூறு புதிய பேருந்துகள் சேர்த்தல், தேவையற்ற வகையில் மூடப்பட்ட சில சாலைகள் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜனாதிபதிக்கு போற ஜனாதிபதி மாளிகைக்கு போற ரோடு வந்து திறக்கப்பட்டுச்சு, அலரி மாளிகைக்கு போற ரோடு வந்து திறக்கப்பட்டுச்சு இவர் வந்ததுக்கு அப்புறம் தான். விவசாயம் மற்றும் மீன்வளத்துறையில ஜனாதிபதி அவர்கள் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்காருன்னு எழுதப்பட்டிருக்கு. தேங்காய் விவசாயிகளுக்கு உரங்கள் வழங்கல் மற்றும் ஐம்பது லட்சம் வரை கடனுதவி, விவசாய தொழில் முனைவோருக்கு வட்டியுடன் நான்கு வீதம் வட்டியுடன் கடனுதவி வழங்கல், இருபத்தஞ்சு லட்சம் தேங்காய் நடவு திட்டம் தொடங்கப்பட்டுச்சு. யானை கடத்தல் பாதைகள் மறைக்கப்பட்ட சட்டவிரோத நிலங்களை அகற்றுதல், அரிசி சந்தைப்படுத்தல் வாரியம் மீண்டும் செயலில் கொண்டு வரல் மற்றும் சேமிப்பு வசதி புதுப்பித்தல், சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு ஐம்பது லட்சம் கடன் உதவி, மீனவர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு ரெண்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. பேரிடரில் உயிரிழப்புக்கான இழப்பீடு ரெண்டு லட்சம் ரெண்டு புள்ளி அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கு. விவசாய உரமானியம் இருபத்தையாயிரத்துக்கு மேல் உயர்த்தப்பட்டது. எரிபொருள் மானியம் மற்றும் சிறிய படகு உரிமையாளர்களுக்கு மாதம் ரூபாய் ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தஞ்சு வழங்குதல், அனைத்து மானியங்களையும் நேரடியாக வங்கி கணக்குகள்ல செலுத்தும் முறையை அறிமுகப்படுத்துதல். ஸ்ட்ரெயிட்டா அவங்களுடைய அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மானிய தொகையை வந்து அக்கௌண்ட்லேயே போடுற மாதிரி சிஸ்டத்தை இவங்க கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது. வெளிநாட்டு மற்றும் சுற்றுலாத்துறையில என்ன மாற்றத்தை ஜனாதிபதி ஏற்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறதை அவர் நோட் பண்ணியிருக்காரு பாருங்க. எனக்கே சில சில விஷயங்கள் இப்பதான், ஏன்னா எல்லாம் மறந்து போயிருச்சு. சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கும் வகையில் கிங்டம் ஆஃப் கோட்டே திட்டம் தொடக்கம், வெளிநாட்டவர்களுக்கு விமான நிலையத்தில் ஓட்டுநர் உரிமம் வழங்கும் திட்டம், டிரைவிங் லைசன்ஸ் கொடுக்கிற திட்டம், யாழ்ப்பாணத்துல புதிய சுற்றுலா அலுவலகம் திறத்தல், இ எயிட் விசா பணமில்லா முறையில் வழங்கல் தொடக்கம், வெளிநாட்டு வேலை புகார் விசாரணைக்காக சிறப்பு காவல் பிரிவு அமைத்தல், கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சுற்றுலா வெட்வரி மீளளிப்பு அலுவலகம் தொடக்கம், குறைந்த வருமான குடும்பங்களில் இருந்து ஐம்பதாயிரம் இளம் பெண்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திட்டம், ரயில்களில் யானை விபத்துகளை குறைக்க சோலார் கேமரா அமைப்பு பொருத்துதல், நிறுத்தப்பட்ட வேலை வாய்ப்புகளை மீண்டும் தொடக்கம், பாஸ்போர்ட் வழங்கல் தினசரி நான்காயிரமாக அதிகரிக்க இருபத்தி நான்கு மணி நேர சேவைகள் தொடக்கம், விஎஃப்எஸ் விசா முறையை நிறுத்தி பழைய விசா முறையை மீண்டும் கொண்டு வந்து ஆன்லைன் பாஸ்போர்ட் விசா விண்ணப்ப வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. சுகாதாரத்துறையில ஜனாதிபதி அவர்கள் என்ன சேஞ்சஸை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத நோட் பண்ணியிருக்காரு. என்எம்ஆர்ஏ சப்ளையர்கள் பதிவு செய்யும் போது மருந்து விலை குறிக்கும் முறை, உள்ளூரில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை பெருநாட்டிற்கு ஏற்றுமதி தொடக்கம், தொழில் தொழில் முனைவு மற்றும் வீட்டு வசதி துறையில என்ன மாற்றத்தை வந்து ஏற்படுத்தியிருக்காருன்னு பார்த்தா கம்பெனி சட்டத்தில் திருத்தம், ஃப்ரீலான்சர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரை கடனுதவி பிஓசி மூலமா, சிறு மற்றும் நடுத்தர தொழிலாளர்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாயிலிருந்து இருநூத்தி ஐம்பது லட்சம் வரை பிணையில்லா கடனுதவி, சர்வதேச தர சான்றிதழ்களை பெற சிறு நடுத்தர தொழில்களுக்கு சலுகைகள், தொழில்தர தொழில்துறை அமைச்சகங்கள், பிஓஐ, ஐடிபி, எம்ஓஐ நிறுவனங்களை ஒருங்கிணைக்கும் முறைமை, மலைப்பகுதி மக்களுக்கு வீட்டு திட்டம், குடியிருப்பு பத்து பர்ச் நிலம் வழங்கி வீடு வழங்கி வீடு கட்டும் திட்டம், வாழைச்சேனை காகித ஆலை மீண்டும் தொடக்கம், ஒட்டு சுட்டான் பிளேட் தொழிற்சாலை மீண்டும் தொடக்கம், அலிமங்கட சாம்பல் தொழிற்சாலை மீண்டும் தொடக்கம், ஆனையிறவுல உள்ள சாம்பல் தொழிற்சாலை மீண்டும் தொடங்கப்பட்டிருக்கு. நீதித்துறையில என்ன மாற்றத்தை ஜனாதிபதி கொண்டு வந்திருக்காருன்னா குற்றவியல் வழக்கு சட்டத்தில் திருத்தம் செய்து சந்தேக நபர்களுக்கு ஆன்லைனில் சான்றுகள் வழங்கும் முறை அறிமுகம், குற்றத்தால் கிடைத்த வருமான சட்டத்தில் திருத்தம், முன்னாள் ஜனாதிபதிகளின் உரிமைகள் தொடர்பான சட்டத்தில் திருத்தம், புதிய டிஸ்ட்ரப்ஷன் ஸ்டாண்டர்ட் ஆக்ட் அறிமுகம். நிதி மற்றும் திட்டங்கள் துறையில என்னென்ன வந்து சேஞ்சஸ் பண்ணிருக்காருன்னா பால் தயிருக்கு வெட்வரி நீக்கம், சேவை ஏற்றுமதி வரியை முப்பது வீதத்திலிருந்து பதினஞ்சாக குறைக்கிறது, வருமான வரி விதிப்புக்கும் வரம்பு ஒரு லட்சத்திலிருந்து ஒன்னரை லட்சமாக உயர்த்தப்பட்டது, புதிய உள்நாட்டு வருமான சட்டம் அங்கீகரிக்கப்பட்டது, வாகன இறக்குமதி சரியான முறையில் மீண்டும் தொடங்கப்பட்டுச்சு, நான்கு லட்சம் விவசாயிகளை மீண்டும் பயிர் திட்டத்தில் சேர்த்தல், மாற்றுத்திறனாளி மற்றும் சிறுநீரக நோயாளிகளுக்கான உதவி ரூபாய் பத்தாயிரமாக உயர்வு, முதியோர் உதவி ஐயாயிரமாக உதவ உயர்வப்பட்டிருக்கு இவருடைய ஆட்சி காலத்துல. குழந்தைகள் மற்றும் கல்வித்துறையில என்னென்ன மாற்றத்தை AKD கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் கல்வி சீர்திருத்தம் நடைமுறைக்கு வருவதாக அறிவிப்பு. முன்பள்ளி குழந்தைகளுக்கு காலை உணவு உதவி அறுபதுல இருந்து நூறு ரூபாயாக உயர்வு. இது வரைக்குமே அறுபது ரூபாயில பெறுமதியான காலை உணவு தான் இருந்துச்சு. இப்போ அது நூறு ரூபாய் பெறுமதியான உணவாக உயர்த்தப்பட்டிருக்கு. சிறுவர் பாதுகாப்பு மையங்களில் உள்ள குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் ஐயாயிரம் வைப்பு. திருமணத்தின் போது வீடு கட்ட பத்து லட்சம் வங்கி கணக்கில் செலுத்துதல். பள்ளி மாணவிகளுக்கு மாதம் எட்டு சுகாதார துணிகள் வழங்கல். பள்ளி மாணவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கல். விளையாட்டுத்துறையில என்ன மாற்றத்தை AKD கொண்டு வந்திருக்காருன்னு பாருங்க. யாழ்ப்பாணத்துல புதிய சர்வதேச விளையாட்டு மைதானம் கட்டுமானம் தொடங்கப்பட்டிருக்கு. லாஸ்ட் மந்த் ஆரம்பிச்சு வச்சார்ல. தேர்ந்தெடுக்கப்பட்ட பள்ளிகளில் ஒன்பது நூறு மாணவர்களுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கல் யாழ்ப்பாணத்துல. அதுக்கப்புறம் யாழ்ப்பாணத்துல இல்ல விளையாட்டுத்துறையில வந்து அவர் என்ன சேஞ்சஸ் வந்து ஏற்படுத்தியிருக்காருன்னு பாருங்க. ஆற்றல் துறையில வந்து மின்சார சட்டத்துல வந்து திருத்தம் கொண்டு வந்திருக்காரு. அரசு மற்றும் நிர்வாகத்துறையில அவர் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காருன்னு பார்க்கும் பொழுது மூன்று மசோதாக்கள் திருத்தம், அதாவது குறைந்தபட்ச சம்பளம் முப்பதாயிரமாக உயர்வு, அரசு துறைகளில் ஊழலை தடுக்கும் பிரிவுகள் அமைத்தல், தனியார் துறையில் குறைந்தபட்ச மாத சம்பளம் ஒன்பதாயிரத்தி ஐநூறு மற்றும் தினசரி கூலி முன்னூற்றி எண்பதாக உயர்வு, அரசு பணியாளர்களின் சம்பள உயர்வு, ராஜாங்க அமைச்சர் பதவி நீக்கம், ஜனாதிபதி அதிகாரபூர்வ வீடுகள் இரண்டாக மட்டுப்படுத்தப்படல், அமைச்சர்களுக்கு வீடு வழங்கப்பட மாட்டாது. இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுடைய ஆட்சியில ராஜாங்க அமைச்சர் அப்படிங்கிற பதவியே கிடையாது. அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஜனாதிபதி அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு ரெண்டு மாளிகைகள் தான். இப்ப மகியங்கனை, கத்தரகம, ஒவ்வொரு ஊர்ல யாழ்ப்பாணத்துல இருந்து ஜனாதிபதிகளுக்கு ஒவ்வொரு இடத்துல ஒரு மாளிகைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் இல்ல. இப்ப இருக்கு கொழும்புலையும் கண்டிலையும் மட்டும்தான் ஜனாதிபதி மாளிகை, மத்த எல்லாம் சுற்றுலா விடுதிகளாக போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதியின்றி நியமிக்கப்பட்ட தூதர்களை மீண்டும் அழைத்து ஆய்வு செய்தல், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அதிகப்படியான பாதுகாப்புகளை நீக்கி தேவையான பாதுகாப்பு மட்டும் வழங்கல், அரசு துறை வாகனங்களை எரிபொருள் செலவு குறைக்கும் வகையில் ஏலத்தில் விற்பனை, அமைச்சர்களுக்கு அனுமதியின்றி பெர்மிட் வழங்கும் முறையை நிறுத்துதல். இரண்டாவது ஆண்டு வெற்றிகரமாக அமைய நல்வாழ்த்துக்கள் ஜனாதிபதி அவர்களே அப்படின்ற மாதிரி ராமநாதன் அர்ச்சுனா MP அவர்கள் இந்த போஸ்டை வந்து போட்டிருக்காரு. இதுல பல விஷயங்கள் எனக்கே மறந்துருச்சு. ஆனா பாருங்க, அந்த பல விஷயங்களை கொண்டிருக்காரு. ஆனா இதுவே நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லியிருக்காரு, இந்த ஜனாதிபதி அவர்கள் வரும்பொழுது வளமான நாடு, அழகான வாழ்க்கை அப்படிங்கிற பல விஷயங்களை உள்ளடக்கி தான் இந்த கவர்மெண்ட்டை வந்து உருவாக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அவங்க சொன்ன எந்த விஷயங்கள்ல பல விஷயங்கள் செய்யலையே. நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை ஒழிப்போம்னாங்க, பாடசாலை உபகரணங்களுக்கு வெட்வரி இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்னு பல விஷயங்களை சொல்றாரு பாருங்க. அவர் சொன்னது அவர் பாருங்க, முதல்ல முதல்ல சொன்னதை பாருங்களேன்.
සියයට දාඅට අත්‍යවශ්‍ය භාණ්ඩ වලින් ජනාධිපතිතුමා කිව්වා ආපු ගමන් කරනවායි කියලා, අත්‍යවශ්‍ය භාණ්ඩ වලින් වැට් එක අයින් කරනවායි කියලා කිව්වා. දැන් වෙනකොට ජනාධිපතිතුමා දිවුරුම් දීලා අවුරුද්දක් වෙනවා. අද වෙනකන් අයින් කරේ නැහැ.
அடிப்படை பொருட்களுக்கு வெட்வரியை வந்து நீக்கும்னு சொல்லியிருந்தாங்க வரும்போது, ஆனா நீக்கல அப்படிங்கிறதையும்.
වෙනවා. අද වෙනකන් අයින් කරේ නැහැ. ඊළඟට විධායක ජනාධිපති අහෝසි කිරීම කියන එක ජනතා විමුක්ති පෙරමුණ තරම් මේ රටේ කෑ ගහපු දේශපාලන පක්ෂයක් නැහැ.
හැමදාම කිව්වේ විධායක ජනාධිපති ක්‍රමය අවෝසි කරනවායි කියන එක. දැන් අවුරුද්දක් වෙනවා විධායක ජනාධිපති ක්‍රමය අවෝසි කිරීමේ සාකච්ඡාව. ඒ වගේ ඒකේ තිබෙන කෙටුම්පත හදන්නවත් තවම මූලික සාකච්ඡාවක්වත් පටන් අරගෙන නැහැ.
அவங்க ஆட்சிக்கு வரும்போதே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழிக்கிறதாக சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. வந்து ஒரு வருஷம் ஆயிட்டு இன்னும் அதை ஒழிக்கல அப்படின்னும்,
ආපු ගමන් පළවෙනිම දේ පාසල් උපකරණ වල වැට් එක අයින් කරනවායි කියලා කිව්වා. මේ තරම් දුරට පාසල් උපකරණ වල බඩු භාණ්ඩ මිල ඉහළ ගිහිල්ලා තියෙනවා. ඒ හින්දා අපි පළවෙනි දේ කරන්නේ පාසල් උපකරණ වලින් වැට් එක අයින් කිරීම. සියයට දහඅටේ. වැට් එක අයින් කරේ නෑ තවම.
அதாவது ஆட்சிக்கு வரும்பொழுது நாங்க வந்து எங்களுடைய நண்பர்கள் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க, எங்களுக்குன்னு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிட்டு வந்தவங்க இன்னைக்கு அவங்க சமர்ப்பிக்கப்பட்ட சொத்து முடிவுகளை பார்க்கும் பொழுது என்னடா இவங்களுக்கெல்லாம் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப வரும்போது சொன்னது ஒண்ணு, வந்ததுக்கு அப்புறம் சொன்னது ஒண்ணு. பயங்கரவாத தடை சட்டத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இப்படி பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்து நீங்க எதைத்தான் செஞ்சு முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி முஜிபுர் ரஹ்மான் வந்து விமர்சனம் வச்சிருக்காரு.
ඔවුන් කිසිදු දෙයක් හම්බ කරගෙන නැහැ. ඔවුන් නඩත්තු වෙන්නේ මහ ජනතාවගේ මුදල් වලින්, එහෙම නැත්නම් පක්ෂයේ සහෝදරවරුන්ගේ මුදල් වලින් කියලා විශාල කතිකාවක් හා මතයක් මේ සමාජය තුළ ඔවුන් නිර්මාණය කරලා තිබුණා. දැන් අපි දැක්කා දැන් ඊයේ මේ පහුගිය සති කාලය තුල විශේෂයෙන්ම වත්කම් හා බැරකම් ඉදිරිපත් වුණාට පස්සේ ඒවා අල්ලස් හා දූෂණ කොමිසම මගින් ඔවුන්ගේ වෙබ් අඩවිවල පළ වුණාට පස්සේ දැන් අපිට පේන්න අරන් තිබෙනවා ජනාධිපතිවරයාගේ ඉඳන් ඔවුන්ගේ සියලුම නායකයෝ හැටියට ක්‍රියා කරන අයගේ වත්කම් බැරකම් එළියට ඒම තුල ඔවුන් පසුගිය කාලය තුල කතා කරපු සදාචාරය, ඒ වගේම ඔවුන්ගේ පූර්ණ කාලීන දේශපාලන ජීවිතය, ඒ වගේම ඔවුන්ගේ සහෝදරවරුන්ගේ මුදල් වලින් ඔවුන් මෙච්චර කල් නඩත්තු වෙනවයි කියලා ඒ සමාජය තුල මතයක් හදලා තිබුණේ. ඒ සියලු දේවල් මේ පිළිබඳව අද වෙනකොට ප්‍රශ්නාර්ථයක් බවට පත් වෙලා තිබෙනවා.
இது ஒரு சைடு இருக்கும் பொழுது இன்னைக்கு பல மீம்ஸ்கள் வந்து போடப்பட்டுட்டே இருக்குங்க. உங்களுக்கு யாரை பிடிக்கும் பாருங்க, ஒயா வெடியன்ம கெமத்தி நாயக்கியா கவுது அப்படின்னு போட்டு மஹிந்த அவர்களுடைய புகைப்படம், அனுரா அவர்களுடைய புகைப்படத்தை போட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கவுத டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைன் ஜனபதி அப்படின்னு போட்டு நாமல், அனுர, சஜித் அவர்களுடைய புகைப்படங்களை வந்து போட்டிருக்காங்க. இப்படி நிறைய மீம்ஸ் அடிச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு மீம்ஸ் போட்டிருக்காங்க. இந்த இருபத்தோராம் தேதி வந்தா ஒரு வருஷம் ஆகுது, நீங்க இந்த ஆட்சியை நினைச்சு சந்தோஷப்படுறீங்களா துக்கப்படுறீங்களா, சத்துட்டு இதை துக்கா இது அப்படின்னு வந்து கேட்டு பல மீம்ஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து ஃபேஸ்புக்ல வந்து காணக்கூடியதாக இருந்தது. இது இப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித் அபயகுணவர்தன, ரத்தரங்னு சொல்லுவாங்க இல்லையா, இவருக்கு வந்து பர்த்டே. இவர் உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி, முன்னாள் ஜனாதிபதி ஆஹ் மஹிந்த ராஜபக்ஷ அவர்களோட ரொம்ப நெருக்கத்துல இருந்த ஒருத்தர். அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தல் டைம்ல மொட்டு கட்சியிலேருந்து விலகி புதிய ஜனநாயக முன்னணின்னு சொல்லிட்டு சிலிண்டர் சின்னத்துல ரணில் அவர்களோட வந்து சேர்ந்துக்கிட்டாரு. சேர்ந்தாலும் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் மஹிந்தையை விட்டு வந்தாலும் மஹிந்த தான் எனக்கு தலைவர், நான் இப்ப அரசியலுக்காக இப்ப விலகி இருக்கேன்னு சொன்னாரு. ஆனால் வந்து நாமளுடைய எதிர்காலத்துக்காக நான் உழைப்போன்னு அப்பையும் சொன்னாரு, இப்பயும் அப்படிதான் சொல்லியிருக்காரு. இப்ப அவர் எம்பியாக இருக்காரு, களுத்துறை மாவட்ட எம்பி. இன்னைக்கு பயாகல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுல வந்து அவருடைய பர்த்டே செலிப்ரேஷன் கொண்டாடி இருக்காங்க. அந்த ஏரியா மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க.
கெஸ்டாக வந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த அவர்களை வந்து வர சொல்லியிருக்காங்க. அதுல மஹிந்த அவர்கள் வந்து இவருடைய வீட்டுக்கு வந்த உடனே ஆட்கள் எல்லாம் கத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களுடைய இதய நாயகனே, எங்களுடைய சிங்கமே, எங்களுடைய துட்டகை முனு மன்னனே, எங்களுடைய ஐந்தாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியே, யுத்தத்தை நிறுத்திய நாயகனே, வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு சிங்களத்தால வந்து கோஷமிட ஆரம்பிச்சிருந்தாங்க.
මහින්ද රාජපක්ෂ මැතිතුමන්ට, මහින්ද රාජපක්ෂ මැතිතුමන්ට, පස්වන විධායක ජනාධිපතිතුමන්ට, මේ රට බේරගත්ත නායකයාට අපි.
அப்ப வந்து ரோஹித் அவர்கள் சொன்னது என்னன்னா, மஹிந்த டைம்ல எனக்கு ரெண்டு அமைச்சு பதவி கொடுத்தாங்க, நான் வேணான்னு சொன்னேன், எனக்கு மஹிந்த அவர்கள் தான் முக்கியம், இதுக்கப்புறம் நாமல் ராஜபக்ஷ அவர்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கு நான் வந்து உழைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்ன விஷயம் இன்னைக்கு நம்ம ரத்தராங் சொன்ன விஷயம் வந்து அதிக பேசு பொருளாகி இருந்தது.
තනතුරු හැමදාම මගේ ළඟ. මම වැඩ කරනවා. මට වැඩක් බාර දුන්නොත් මම ඒක හරියට කරන කෙනෙක්. ඒ නිසා මම කවදාවත් තනතුරු බලාගෙන වැඩ කරේ නෑ. කිසි දවසක ඡන්දෙ ඉල්ලනකොට ඒ ඡන්දේ දිනන මානසිකත්වයේ නෙවෙයි ඉන්නේ, පරදින මානසිකත්වය. ඒක දින්නම බෝනස් එකනේ. එන ඇමතිකම් කියලා කාගෙන්වත් ඉල්ල මහින්ද මහත්තයන් අහන්න එක දවසක් කැබිනට් ඇමතිකම් දෙකක් මං එපයි කියලා කිව්වා. ඔබතුමාගේ යටතේ ඉන්නම් කිව්වා නියෝජ්‍ය ඇමතියා. ඒ නිසා මම කවදාවත් තනතුර පස්සේ ගියේ නෑ. තනතුර හැබැයි මාව හොයාගෙන එනවා මං දන්නවා.
එතකොට ඒ වගේම දැන් අද හදවතේ මිනිසුන්ගේ හදවතේ ජනාධිපති අද ඔබතුමා ඔබට සුබ පතන්න එනවා. මේ සුබ පැතීමත් එක්ක අපි හිතුවා ඔබට පක්ෂයේ සුබ පැතීමත් හම්බෙයි කියලා. පෝට්ටුවේ ඒක මොකද වුනේ?
මම පෝට්ටුව හැර ගිහිල්ලත් නෑ, පෝට්ටුව අය මාව හැර ගිහිල්ලත් නෑ. ඒක එහෙමම තියෙනවා. මේ ඉන්නේ ඔක්කොම පෝට්ටුවේ අය. මේ ඔක්කොම පෝට්ටුකාරයෝ. ඒ වගේ.
ඒ කියන්නේ දිගටම ඔබතුමා පෝට්ටුවේ.
எல்லார்கிட்டையும் இப்ப கேட்கப்படுற கேள்வி, ஒரு வருஷம் ஆகிருச்சு, என்ன நடக்குது, என்ன நினைக்கிறீங்க ஆட்சியை பத்தி அப்படிங்கிற மாதிரியும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு மஹிந்த கிட்டையும் கேட்டாங்க. நான் மஹிந்த அவர்களுக்கு வந்து அந்த பேசுறதுக்கு அவ்வளவு க்ரௌடு பெருசா எதுவும் விலகல, அவர் ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போனாரு. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஆண்டு காலப்பகுதியில இந்த அரசாங்கம் வந்து இப்போ இந்த ஆண்டு காலப்பகுதியில ஒன்பது மாத காலப்பகுதி இருக்கு இல்லையா, இந்த ஒன்பது மாத காலப்பகுதியில இலங்கை போலீஸ் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தொரு லட்சத்தி ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு பேரை வந்து சோதனையிட்டாங்களாம். இந்த போதைப் பொருள் ஒழிப்பு பணியெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா முப்படையினரின் தலைமையின் கீழே, அந்த டைம்ல சோதனையிட்டு இருக்காங்களாம். ஒரு லட்சத்தி நான்காயிரத்தி அறுநூத்தி ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். இந்த ஒன்பது மாத காலப்பகுதியில நானூ நாலாயிரத்தி அறுநூற்றி முப்பது பேர் குற்றங்களுக்காக நேரடியாக அடையாளம் காணப்பட்டிருக்காங்களாம். இந்த வருஷத்துல மாத்திரமா இது வரைக்குமே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு கிலோகிராம் ஹெரோயின், ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ரெண்டு கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள், நானூற்றி எழுபத்தொரு கிலோகிராம் ஹாஷிஷ் அப்படிங்கிற போதைப் பொருள், இருபத்தொன்பது கிலோகிராம் கொக்கைன், பதிமூவாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூன்று கிலோ கஞ்சா, மூன்று தசம் அஞ்சு மில்லியன் போதை மாத்திரைகள். இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்குள்ள போனா என்ன ஆகிறது? டி பிப்டி சிக்ஸ் ரக துப்பாக்கிகள் அறுபத்தி ஒன்னு, அறுபத்தி ரெண்டு கை துப்பாக்கிகள் உட்பட ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தொரு ஆயுதங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிறதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் வுட்லர் வந்து சொல்லியிருக்காரு.
அண்ட் இது ஒரு நல்ல விஷயம், யுக்திய மாதிரியே தான் இது, இதுல எந்த மாற்றமும் கிடையாது. அண்ட் நாளைக்கு ஜனாதிபதி அவர்கள் யூஎஸ் போறாரு, அமெரிக்கா போறாரு, ஐக்கிய நாடு சபையின் பொது சபை கூட்டத்துல வந்து உரையாற்ற இருக்காரு. இருபத்தி நான்காம் தேதி அமெரிக்க நேரப்படி மூன்று அரை மணி வாக்குல பேச இருக்கிறதா சொல்லப்படுது. அதனை தொடர்ந்து ஜப்பான் போறதாகவும் வந்து சொல்லப்படுது. ஜனாதிபதி அவர்கள் கூட ஆஹ் விஜித ஹேரத் வெளிவிவகார அமைச்சர் வந்து போறாங்க. இதுக்கு இடையில இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்குமே ஜனாதிபதி வந்து இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ள அவருடைய மனைவியையோ அவருடைய மகனையோ எந்த ஒரு பொது விழாவுக்கு அவர் கூட்டிட்டு வரல அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அவர் எந்த ஒரு விழாவுக்கு வந்து போகும் பொழுதும் ரொம்ப பிரம்மாண்டமா ட்ரெஸ் போட்டு ரொம்ப ஆடம்பரமாக தன்னை க்ரூம் பண்ணிக்கிட்டதை நம்ம காணவே இல்லை. அதுக்கப்புறம் அவர் வெளிநாட்டு பயணங்கள் போகும்போது சாதாரண பயணிகள் வந்து ஃபிளைட்டுக்கு போற வழியால தான் போறாரு வாராரு அப்படிங்கிற ஒரு விஷயம். தனக்கு கார் கதவை திறந்து விடுறதுக்கோ தனக்கு கொடை பிடிக்கிறதுக்கோ யாரையும் அவர் விரும்புறாரு இல்லை. அதுக்கப்புறம் அவர் கூடவே ஒருத்தர் வந்து பாதுகாவலருக்கு நிற்பார் இல்லையா, அவரோட தான் அவர் எப்பவுமே தெரிஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு டீம் வச்சிருக்காரு. அதை தாண்டி அவருடைய சீக்ரெட்ஸ் எதுவுமே வெளியே போவதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும், எந்த ஒரு பப்ளிக் பப்ளிக்ல நடக்கக்கூடிய பார்ட்டியோ நிகழ்வுகளுக்கோ எதுவுமே அவர் வந்து அனாவசியமாக குடும்பத்தை வந்து இது வரைக்குமே அவர் இன்வால்வ் பண்ணது கிடையாது. அக்கா தங்கச்சி யாரையும் வந்து போட்டது கிடையாது. அரச விழாக்களுக்கு குடும்ப பார்வையாளர்களை கொண்டு வந்து உட்கார வச்சது கிடையாது. மேக்சிமம் அவருடைய மனைவியை இது வரைக்கும் கண்ணில் வந்து காட்டினது கிடையாது அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். இன்னொரு குறை என்னன்னா, அவர் வந்தது இது வரைக்குமே எந்த ஒரு இதுல ஆங்கிலத்துல அவர் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஆனாலும் வந்து அண்மையில வந்து அவர் சிங்களம் பேச சாரி இங்கிலீஷ் பேசின மாதிரி ஏஐல வந்து போட்டு பாருங்க ஜனாதிபதி அவர்கள் இங்கிலீஷ் பேசியிருக்காரு. ஆனா அது கிடையாது, ஜனாதிபதி பேசல, அது வந்து ஏஐ மூலமாக உருவாக்கப்பட்டது. ஜனாதிபதி அவர்களுக்கு வந்து இங்கிலீஷ் தெரியாது அப்படிங்கிற மிகப்பெரிய குறை இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதை எப்ப வந்து அவர் நிவர்த்தி செய்வாருன்னு தெரியாது. இப்படி நல்ல விஷயங்கள் இருக்கு, கெட்ட விஷயங்கள் இருக்கு. பெண்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுத்திருக்காங்க. பிரதமராக இருக்கலாம், முன்னாள் நீதியரசர் முர்து பெர்னாண்டோ நியமிச்சது, சிஐடியில தலைமை அதிகாரி முத்துமால் அவர்களை நியமிச்சது, பெண்களை வந்து கொஞ்சம் துறைக்குள்ள வந்து கூப்பிட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் முன்னுக்கு உரிமை கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதைப்படுது. பிழைகளும் இருக்கு, சரிகளும் இருக்கு. இதை நம்ம வேற ஒரு கான்செப்ட்ல பார்க்கலாம். அண்ட் நான் கேட்கிற லாஸ்டா ஒரு கேள்வி முன்னாடி கேட்டதுதான், ஜனாதிபதியோட ஆட்சி எப்படி இருக்கு, இப்படியா இப்படியா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.